Most underrated. Game வர்றதுக்கு முன்னாடி அந்த ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சா அப்படின்னு நமக்கே தோணும். என்ன ஒரு வெப் சீரிஸ்னால், நம்ம ஆலிசன் பார்லேண்ட் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் வந்து சீசன் 1 தரமாக கொடுத்துருந்தானுங்க. சீசன் 1ஓட எபிசோடில் 1 அது ஒரு கதை என்னென்னு நம்ம பார்த்துருந்தோம்னா, நம்ம 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 3 ஃப்ரெண்ட்ஸு எந்த கவலையும் இல்லாமல் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போகிறானுங்க. போகும்போது கொஞ்சம் ரகலை பண்ணுறானுங்க. ரகலை பண்ணிவிட்டு போலீஸார் துரத்தும் போது பாத்ரூமில் போய் 3 பேர் ஒளிஞ்சுக்கிறானுங்க. திடீர்னு பார்த்து 2 வாட்டி லைட்டு பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆகிட்டு வெளில வந்து பார்க்குறாங்க. அந்த ஊர் மக்கள், அங்கே இருந்த மக்கள் யாருமே அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. என்ன ஒரு சுற்று வட்டாரமே ஏகப்பட்ட மக்கள் இருந்தால் ஒரு ஆளோட இல்லைன்னு சொல்லிவிட்டு 3 ஹீரோ வந்து ரொம்ப ரொம்ப பயந்துறானுங்க. பயந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோலேருந்து எல்லாரும் யோசிக்கிறானுங்க. இது நம்ம டைம் ட்ராவல் பண்ணி இது வந்துட்டோமா வச்சுட்டோமான்னு ஒரு பக்கம் கன்ஃபியூஷன் ஆகிடானுங்க. இப்போ தான் வந்து தெரியுது, ஒரு ஸ்க்ரீனில் வந்து தெரியுது ஒரு கேமு, இது வந்து கேம்லேருந்து நம்ம ஜெயிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறானுங்க. அந்த பில்டிங்கில் ஒரு ஃபோன் ஒன்று இருக்குது. அந்த ஃபோனில் வந்து சென்சார் மாதிரி இருக்குது. அந்த சென்சார் வந்து இந்த சென்சாருக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த கேமில் அவன் முடிச்சு வெளில வரணும். கடைசியில் பார்த்து நம்ம ஹீரோ வந்து ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங்குள்ளே கரெக்டாக போய் வரணும், இல்லைன்னா அந்த பில்டிங்கில் உள்ள தீ எரிஞ்சு செத்துருவானுங்க அப்படின்னு அவனுக்கு தெரியுது. கடைசியில் பார்த்தா அந்த பில்டிங்லேருந்து ஹீரோ ஆமாம் ஹீரோட ஃப்ரெண்டு 2 லேடிஸு உயிரோட வந்தாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு கான்செப்டை போட்டு வச்சுருக்கானுங்க. ஃபஸ்ட்டு சீசனில் ஃபஸ்ட்டு எபிசோட கதை இதுதான். அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு கான்செப்ட் போட்டு வச்சுருக்காங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் கைஸ். எபிசோடு 2 இதில் என்ன ஒரு கதைன்னா, நம்ம ஹீரோ நம்ம 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 3 ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஒரு லேடி ஒன்று அவளோட வந்து சேர்ந்துக்கிறானுங்க. சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்து இதெல்லாம் இப்படி ஆகுது, ஏன் ஆகுது, இதெல்லாம் யார் பண்ணுறா எவர் பண்ணுறான்னு ஒரு பக்கம் பார்த்து விசாரணை பண்ணுறானுங்க. அதில் நம்ம ஹீரோட சோட்டுன்னு இருக்கான். அவனுக்கு வந்து தீக்காயம் பட்டுறது. தீக்காயம் பட்டுனா அவன் ரெஸ்ட் எடுக்க போகிறான். 3 பேர் கேம் விளையாட போகிறாங்க. கேம் விளையாட போகும்போது ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அந்த பில்டிங்கில் வந்து இவர் அலௌன்ஸ்னு ஒரு இல்லை ஒரு பாம்பு ஒன்று இருக்குது, அது நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் வந்து இழுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் ஒன்று போடுறானுங்க. இதெல்லாம் போய் நம்ம ஹீரோலேருந்து ஏகப்பட்ட பேர் அதில் ஒரு 10-15 பேர் இருப்பானுங்க. அதெல்லாம் போய் அந்த இடத்துக்கு போய் அந்த பாம்பை போய் தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கும் போது கடைசியில் பார்த்தா இங்கே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாட்டுத்தலை, ஒரு குதிரை தலை, மாட்டுத்தலை எல்லாம் சேர்ந்து ஒரு மாஸ்க்கை அணிஞ்சிக்கிட்டு எல்லோரும் பார்க்குறவங்க எல்லாம் கண்மூடித்தனமாக சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோலேருந்து எல்லாமே காப்பாற்ற முயற்சிக்கிற அந்த பாம்பு எங்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் விசாரணை நடத்த, பாம்பு எவ்வளோ இருக்குங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம ஹீரோ வந்து ரொம்ப முயற்சி எடுக்கிறதும், அதே சமயம் அந்த மாஸ்க்கு போட்டவன் எல்லாத்தையும் போட்டு கொடூரமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா அந்த ஹீரோவில் நம்ம ஹீரோலேருந்து எல்லாமே அந்த மாஸ்க்கு போட்டவனை கொண்டு இந்த பாம்பு வந்து கண்டுபிடிச்சாலும் இல்லையா, செகண்ட் எபிசோட கதையாக இருந்துச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க கைஸ். நாலாவது எபிசோடில் வந்து ரொம்ப மனசு ஃப்ரெண்ட் கூட இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இறந்துட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கம் கவலையாக இருக்கும்போது ஒரு ஹீரோயினி வந்து நம்ம ஹீரோட வந்து சேர்ந்து அங்கே நின்று போகிறாங்க வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு ஹீரோ வந்து வாழ்றதுக்கே எனக்கு பிடிக்கலன்னு சாகணுங்கிறாப்புல. கடைசியில் நம்ம ஹீரோயினி மனசை தேத்தி நீ உயிரோட இருக்கணும், அதனால உன் ஃப்ரெண்டு இறந்து தன்னையே அர்ப்பணிச்சு உன்னைய காப்பாற்றி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து நம்ம ஆலிஸ்க்கு வந்து மன அளவு பேசுகிறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து நம்ம அடுத்த கேம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது ஒரு எப்படி சொல்ற ரோடு மாதிரி இருக்கும். அந்த ரோட்டுக்குள்ளே ஒரு பஸ்ஸில் ஒரு 3 பேர் ஏற்கனவே இருப்பானுங்க. அதுலேருந்து என்ன ஒரு கேம் அலௌன்ஸ் ஒன்று வருது. அது எப்படின்னா ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒரு அலௌன்ஸ் ஒன்று வருது. அது எப்படி சொல்கிறது, அந்த டிஸ்டன்ஸு என்ன டிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு அவங்க ரோட்டில் அங்கிட்டு நடக்கிறாங்க, வண்டி எடுக்கிறாங்க, போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா கருஞ்சிறுத்தை ஒரு நம்ம துரத்துது, எதுக்கு துரத்து, ஏன் துரத்துது அப்படின்னு கடைசியில் போய் பார்க்க, கடைசியில் பார்த்தா எப்படி சொல்கிறது, ரோட்டுக்குள்ளே ஒரு எப்படி சொல்கிறது சுனாமி மாதிரி ஒரு அலை ஒன்று வந்து எல்லாத்தையும் ஒருத்தனை கொன்றது. கொன்றதுக்கப்புறம் இதெல்லாம் எங்கே போய் நம்ம வந்து நம்ம உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து எல்லாம் கண்டுபிடிக்கிறானுங்க. கடைசியில் பார்த்தா ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு பஸ்ஸு ஒன்று இருந்துச்சு, அந்த பஸ்ஸுக்குள்ளே தான் இருக்கணும். அதே அந்த கேமோட மெயினான கான்செப்டாக இருந்துச்சு. ஏன்னா எப்படி சொல்கிறது, டிஸ்டன்ஸு 0 அப்படின்னு ஒன்று இருக்குது. டிஸ்டன்ஸ் 0னா அது ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் அந்த கேமில் போட்டு வச்சுருக்கானுங்க. அந்த கேமும் தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டு போக எல்லாரும் செத்துருவானுங்க. 5 பேர் இருப்பானுங்க. 5 பேரில் கிட்டத்தட்ட 2 பேர் செத்துருவாங்க, மித்த 3 பேர் உயிரோடு இருப்பானுங்க. அதோட இந்த எபிசோட 4வது எபிசோட கதையாக இருந்துச்சு கைஸ். வேறு அடுத்த எபிசோடு என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
எபிசோடு 5 இதில் என்ன ஒரு கதைனா, நம்ம ஆலிஸ் வந்து ஆலிஸும் இந்த ஹீரோயினி சேர்ந்துக்கிட்டு பீச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஆலிஸ் வந்து போகிறாப்புல. போயிட்டு நம்ம ஹீரோயின் வந்து எல்லோரும் ஒன்றா போகிறாங்க. அந்த பீச்சுக்கு ஒரு தலைவன் ஒருத்தன் இருப்பான், ஹேட்டர்னு நினைக்கிறேன் அவன் பேர். அவன் வந்து இதெல்லாம் நான் பண்ணேன் வச்சேன், இதுக்கெல்லாம் நான் தான் மெயினான ஆள், இதுக்கெல்லாம் நான் தான் தலைவன் சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க, எப்படி சொல்கிறது, நம்ம ஆலிஸ் வந்து இவன் வந்து முக்கிய தலைவன், இவனால தான் நம்ம எல்லாமே சாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்க்க, ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது இவன் வந்து இந்த பீச்சுக்கு மட்டும்தான் தலைவன், சரௌண்டிங்கில் மட்டும் கேம் வந்து இங்கே இருக்கிற கடற்கரை ஏரியாவில் கேம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெரிகிறான். நைட்டு ஆரம்பிக்குது. அப்புறம் ஒரு கேம் ஒன்று வருது. அந்த ஒரு கேம் எப்படின்னா ஒரு எப்படி ஒரு அண்டர் கிரவுண்டு, அது கீழேருந்து தண்ணி வரும், மேலே கரண்ட் இருக்குது. அந்த கரண்டில் வந்து எந்த லைட்டு, ஆமாம் அதில் ஒரு பல்பு மாதிரி இருக்கும், அதில் போட்டு போட்டு ஆஃப் பண்ணி இதில் எந்த கரெக்டான சுவிட்சு அமைக்கி லைட் எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போவாங்க. இதில் அந்த கேம்லேருந்து நம்ம ஆலிஸு வேறு லெவலில் யோசிச்சு அந்த கேம்லேருந்து முடிச்சு வந்துடுறாப்புல. மறுபடியும் அந்த பீச்சோட தலைவன் வந்து ஒரு பார்ட்டி ஒன்று கொடுக்குறான். பார்ட்டி கொடுத்து நான் இதனால தான் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இது நோக்கத்தை சொல்கிறான். அதோட அந்த எபிசோடு முடிஞ்சிச்சு. அதை எப்படி சொல்கிறது, இந்த எபிசோடு கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் போச்சு. ஏன்னா ஒரு கேம் ஒன்று நடக்கும், அந்த கேமை பார்த்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா கீழே வந்து தண்ணி வரும், மேலே கரண்ட் இருக்குது. திடீர்னு பார்த்தா எல்லாருமே செத்து, ரொம்ப லேட் ஆயிருச்சுன்னா எல்லாருமே செத்துருப்பாங்க. ஆனால் அது நம்ம ஆலிஸ் வந்து வேறு லெவலில் யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருப்பாப்புல. இந்த 5வது எபிசோடு அதே நல்லா இருந்துச்சு. அடுத்த எபிசோடு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் கைஸ். எபிசோடு 6 இதில் என்ன ஒரு கதைன்னா, நம்ம ஆலிஸோட நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் ஒரு பார்ட்டி ஒன்று கொடுக்குறாங்க. பார்ட்டி கொடுக்கும் போது இந்த பீச்சோட தலைவன் வந்து ஒரு கார்டு ஒன்று இருக்குது, அந்த கார்டை எப்படியாச்சும் எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்கிறான். கடைசியில் போகும்போது அந்த பீச்சோட தலைவன்லேருந்து எல்லாமே நல்லா தான் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தா நான் ஆலிஸ் வந்து கொஞ்சம் தனிமையில் போயிட்டுருப்போம். போயிட்டுருக்கும் போது அந்த பீச்சுக்குள்ளே, அந்த பீச் ஹவுஸுக்குள்ளேயே ஏகப்பட்ட இருந்து கொண்டு குமிக்கிறாங்க. இது இப்போ இதை பார்த்து நம்ம ஆலிஸ் வந்து என்னால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்க்குறாப்புல.
அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தங்க இன்னும் வில்லைங்க வந்துடுறானுங்க. கிரிமினல் பிடிச்சவங்க வந்துடுறானுங்க. ஏன்னா நமக்குள்ளே நம்ம துரோகம் பண்ணிக்கிட்டு இருந்தால் இதே நிலமை அப்படின்னு சொல்லி இருப்பானுங்க. அதோட பார்த்தா திடீர்னு பார்த்தா அந்த பீச்சோட தலைவன் ஒரு பக்கம் பார்த்தா செத்துருவான். அந்த செத்த யாரு கொண்டா எவர் கொண்டான்னு ஒரு பக்கம் விசாரணை. அடுத்த தலைவன் யார், இந்த பீச் ஹவுஸுக்கு தலைவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களுக்குள்ளே கொஞ்சம் போட்டி பொறாமை சண்டை சச்சரவு எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கு. அக்னின்னு ஒருத்தன் வந்து தலைமை ஏற்றுக்கிறான். தலைமை ஏற்றுக்கிட்டு இருக்கும் போது இந்த பீச்சோட மொதல் தலைவன் இருப்பாப்புல, அவர் இறந்தாப்புல அவர் காடு ஒன்று வச்சிருப்பான். அந்த காடை எங்கே வச்சிருக்கான்னு சொல்லிவிட்டு நம்ம ஆலிஸோட ஃப்ரெண்டும் ஒருத்தன் இருப்பேன். அவன் வந்து அந்த காடை நம்ம திருடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் திருடுறதுக்கு பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா அவன் காடை இருக்கும்போது அங்கே இருக்கிற வில்லைங்கெல்லாம் பார்த்து நம்ம ஆலிஸ் வந்து பிடிச்சி நம்ம அடி அடின்னு அடிச்சிடானுங்க. அவன் ஆலிஸோட ஃப்ரெண்டு துரோகம் பண்ணிடுவான். இதை பார்த்தா நம்ம ஆலிஸ் வந்து அந்த ஆலிஸ் வந்து ரொம்ப அடி வாங்குவான். அடி வாங்கிட்டு இது பண்ண ஒரு ரூமில் தூக்கி போடுங்கடான்னு சொல்லிவிட்டு அது ஆலிஸ் வந்து ரூமில் தூக்கி போட்டுறானுங்க. ஆலிஸோட கேர்ள் ஃப்ரெண்டு இருக்காள், அவளை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம இங்கே உள்ள பைத்தியக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ரேப் பண்ண பார்ப்பானுங்க. ரேப் பண்ண பார்க்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு பீச் ஹவுஸுக்குள்ளேயே எப்படி சொல்கிறது, இது வரைக்கும் பீச் ஹவுஸுக்குள்ளே கேம்லாம் நடக்காது. ஆனால் அந்த சமயம் கேம் ஒன்று நடக்கும். அது என்ன ஒரு கேம்னா, ஒரு பொம்பளை வந்து கத்தியால் குத்தி கீழே விழுந்துரா. இது யார் பண்ணா எவர் பண்ணான்னு அப்படின்னு இதோட இந்த எபிசோட நிப்பாட்டிடுறாங்க. இந்த லேடியை யார் கொண்டா அப்படின்னு ஒரு கான்செப்டோட இந்த லேடி யார் கொண்டாங்களோ அவங்கள தூக்கி தீக்குள்ளே போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கேமோட இந்த எபிசோடில் முடிச்சிருப்பானுங்க. அடுத்த எபிசோடு என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க.
எபிசோடு 7 இது இருக்கிறதுல இதுதான் தாறுமாறான ஒரு எபிசோடாக இருந்துச்சு. இதில் இன்னொரு கதைன்னா, அந்த லேடியை கொண்டாடணுங்க, இதில் யார் இந்த விச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டுபிடிச்சி அந்த தீக்குள்ளே போடணும். இன்னொரு 3 பேர்த்துக்கிட்ட இருப்பானுங்க. இதில் யார் உண்மையான விச்சுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்குள்ள சந்தேகம் வந்து கலவரம் ஆகி எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிச்சிடானுங்க. பார்க்குறவங்களாம் எல்லாத்தையும் கண்மூடி கழுத்தனமாக கொன்றாங்கன்னா. ஒரு பக்கம் பார்த்தா ஆலிஸ் வந்து ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருப்பானுங்க. அடைச்சி வச்ச ஆலிஸ் வந்து எங்கே இருக்கான்னு எது இருக்கான்னு நம்ம ஹீரோயினுக்கு தெரியாது. துப்பாக்கியால் சுட்டு கொண்டு குமிச்சு தீக்குள்ள எடுத்து போகிறாங்க. ஏன்னா வச்சு யாருன்னு யாருன்னு தெரியவில்லை. ஹாரிஸ் வந்து நம்ம ஹீரோயினை கண்டுபிடிச்சி ஒரு பக்கம் போகிறா. இதுக்கெல்லாம் காரணம் யார், இதுக்கெல்லாம் காரணம் யார் எவருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விசாரணை நடக்குது. விசாரணை நடந்ததுக்கப்புறம் இருக்கிற ஏகப்பட்ட கேரக்டருக்கு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்க. நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான விச்சு யாருன்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட டவுட்டு வரும். ஆலிஸ் வந்து அந்த இதுக்கு உண்மையான விச்சு யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாப்புல. இது அந்த எபிசோட முழு கதையாக இருந்துச்சு. ஆனால் இந்த எபிசோட் தாறுமாறாக இருந்துச்சு. ஏன்னா ஃபைட் சீன்ல இருந்து எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு. உண்மையான விச்சு யாருன்னு தெரியாமல் ஏகப்பட்டத்தை கொண்டு குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து ஆலிஸ் உண்மையான விச்சு யாருன்னு சொல்லிவிட்டு கண்டுபிடிச்ச எபிசோட முடிஞ்சு. அடுத்த எபிசோடு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் கைஸ். எபிசோடு 8 இது இருக்கிறதுல எப்படி சொல்கிறது, இருக்கிறதுல எல்லாமே நமக்கு 7 எபிசோடு பார்த்து 8வது எபிசோடுல எல்லா கதையும் புரிஞ்சிச்சு. இதெல்லாம் யார் பண்ணா யார் பண்ணா. ஹார்ட் என்ன அப்படின்னு ஒரு கார்டு ஒன்று இருக்குது. அந்த கார்டை நம்ம எப்படியாச்சும் ஹீரோ நம்ம எப்படியாச்சும் எடுக்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் இப்போ எல்லாரும் போக, அந்த கார்டு யாருக்கும் கிடைக்காம இல்லாமல் ஒரு பக்கம் விச்சு வர தேடி அவ கொல்லணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஏகப்பட்டவர் கங்கணம் கட்டி தராங்க. கடைசியில் பார்த்தா அக்னின்னு ஒருத்தர் இருக்கான், அவனோட ஹேட்டர்னு ஒருத்தர் இருக்கான். அவனை வந்து வந்து கொன்றுவான். இதை பார்த்தா நம்ம ஆலிஸ் வந்து இவன் தான் உண்மையான விச்சு அப்படின்னு ஒரு பக்கம் கண்டுபிடிக்க, கடைசியாக நம்ம அக்னி வந்து உண்மையான வச்சு நான் தான் என்ன முதல்ல என்ன கொல்லுங்கன்னு சொல்லி யாருமே என்னைய கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்கிறாப்புல. ஆனால் கடைசியில் பார்த்தா உண்மை எப்படி சொல்லி அவரும் விச்சும் கிடையாது, வேறு யார் தான் விச்சுன்னு நமக்கே தோணும். ஆனால் போக போக தான் வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருக்குது. அக்னி அந்த பீச்சை உருவாக்குனால ஹேட்டர்னு ஒருத்தர் இருப்பான், அவன் அவன் வரலாறை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க.
உண்மையான விச்சை வந்து கண்டுபிடிச்சி கொன்றானுங்க. கடைசியில் பார்த்தா அதில் ஏகப்பட்டவர் மறுபடியும் சண்டை ஒன்று வருது. அந்த பீச் ஹவுஸில் வந்து ஃபயர் ஆகி அதில் அக்னி எல்லாரும் செத்துறானுங்க. செத்ததா பூரா ஆலிஸோட கேர்ள் ஃப்ரெண்டு அந்த ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு இடத்துக்கு மெயினான இடத்துக்கு போவாங்க. இதெல்லாம் யார் பண்ணா, எவர் பண்ணா, இதுக்கெல்லாம் தலைவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கண்டுபிடிக்க போகும்போது இதுக்கெல்லாம் காரணம் இவங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க ஒரு பக்கம் செத்த கிடப்பாங்க. இதுக்கெல்லாம் பண்ண ஆப்ரேட் பண்ணுறவங்க எல்லாம் செத்த கிடப்பாங்க. உள்ளே போய் இன்னும் கொஞ்சம் பார்க்கும்போது இன்னும் ஒரு லேடி ஒன்று தெரியுது. அவள் தான் இது மாஸ்டர் மைண்டு அப்படின்னு ஒரு பக்கம் தெரியுது. இவ தான் ஹெட்டு அப்படின்னு நம்ம ஆலிஸுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் இந்த சீசனும் மொத்தமாக முடிச்சிட்டாங்க guys. அடுத்த கேம் இருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த வெப் சீரிஸை முடிச்சிருக்கானுங்க சீசன் 1. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த சீசன் எப்படி இருந்தால் வேறு லெவலில் இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, தாறுமாறான ஒரு வெப் சீரிஸாக இருந்துச்சு. இப்போ என்னடா இப்படிலாம் கொண்டுகிட்டு இருக்காங்களே அப்படின்னு நமக்கு தோணும். ஆக்ஷன்ல இருந்து எமோஷன்ல இருந்து எல்லாமே A to Z எல்லாமே எடுத்து வச்சிருக்கானுங்க. ஆனால் மெயினாக நம்ம எப்படி சொல்கிறது, தமிழ் டப்பிங்கில் பண்ணியிருக்காங்க. தமிழ் டப்பிங் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. குடும்பத்தோடு பார்க்கணுன்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. இது 18+ கண்டென்ட் உள்ள ஒரு வெப் சீரிஸாக தான் இருக்குது. ஏன்னா எப்படி சொல்கிறது, அடல்ட் சைட்லேருந்து எல்லாமே இருக்குது. அதனால் குழந்தைகள் தவிர நம்ம பெரிய ஆளுங்க பார்க்குற மாதிரி தான் இந்த வெப் சீரிஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு மஸ்ட் வாட்சான வெப் சீரிஸு நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மொத்தம் 8 எபிசோடு எல்லாமே கிட்டத்தட்ட 40 நிமிஷம் 50 நிமிஷம் தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு குயிக் வாட்சாக அப்படின்னு பார்த்துடலாம்.